காட்டிலேயே ஸ்ட்ரென்த்தான மிருகம்
பண்றது முல்ல மாதிரித்தனம், ஆனா மூஞ்ச மட்டும் கேலண்டர் வர முருகன் போட்டோ மாதிரி சிரிச்சா மாதிரியே வச்சுக்கிறீ எப்படி?
சிங்கம் புலிலாம் தான்.
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
வருவான், இறங்கி செய்வான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
என்னடா நடக்குது இங்க?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஆனா ஓநாய் பயங்கர தந்திரவாதி.
என்னடா பண்ணுவ? உலகேச உள்ள போயிருவாடா.
கூட்டமா சுத்து போட்டு ஸ்கெட்ச் போட்டு சிங்கத்தை அழிச்சிரும்.
நான் மோசமான ஆள்.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆள்னா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம். இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா. பயங்கரமான ஆளா இருக்கேடா.
பேய் மாதிரி வருவான்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சோலி முடிச்சு.
வாயா ராயா, போய் என்ன சொன்ன? டப்புன்னு கேஸை வாபஸ் வாங்கிட்டான்.
கெஞ்சி கேட்டேன் சார்.